திருச்சிற்றம்பலம். வானப் பெருங்கொண்டல் மாலயன் வானவர் ஊனப் பிறவி ஒழிக்கும் ஒருவனை காணக் களிறு கதறப் பிளந்தஎம் கோனை புகழுமின் கூடலும் ஆமே. வான் பொழியும் மாமழை போல அருள் புரிபவன் சிவபரம்பொருள். திருமால், பிரம்மன் மற்றுமுள்ள தேவர்களுக்கெல்லாம் இழிந்த பிறவி இல்லாத அமரத்துவம் தந்தவன் அவன். அவனே தாருகாவனத்து முனிவர்கள் ஆணவம் அழிக்க அவர்கள் வேள்வியில் தோன்றிய யானை உடலை பிளந்து கரி உரி போர்த்த மூர்த்தமாக காட்சியளித்தவன். இப்படிப்பட்ட எம் தலைவனை பாடி பரவி பணிந்து போற்றினால் அவனருளை பெறலாம். அவனோடு இரண்டற கலக்கலாம். திருச்சிற்றம்பலம். மனத்தில் எழுகின்ற மாயநன் நாடன் நினைத்தது அறிவன் எண்ணில்தான் நினைக்கிலர். எனக்கு இறை அன்பிலன் என்பர் இறைவன் பிழைக்க நின்றார் பக்கம் பேணி நின்றானே. விரும்பி தொழும் அடியவர் மனத்துள்ளே தோன்றும் மாயன் அவருள்ளத்தை தான் நாடி குடியிருக்கும் இடமாக்கி கொள்ளுபவன். நினைந்தறியத்தக்க நிர்மலன் அவன். என்றாலும் அவனை மாயை வசப்பட்ட மனிதர்கள் நினைப்பதில்லை. மாறாக இறையருள் எனக்கு இல்லை, என்பால் இறைவனுக்கு கருணை பிறக்கவில்லை என்று பேசுவர். ஆனால் இறைவனோ பிறவி துயரிலிருந்து தப்பி பிழைக்க நினைப்பவர்களுக்கு துணையாக அவர்கள் பக்கமிருந்து அவர்களை காத்தருளுவான். ஆதலால் எம்பெருமானை என்றும் வணங்கி தொழுவோம் அன்பு நேயர்களே. திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.